ஆண்டவரின் அருள்வாக்கு நம் வாழ்வின் செல்வாக்கு.
ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு. இறை இயேசுவில் பிரியமுள்ள பாசத்திற்குரிய இறை மக்களை, நாம் எல்லோரும் அடுத்தடுத்து நகர்வுகள் சிறப்பாக நகர்ந்து கொண்டு வாழ்ந்து கொண்டு செயல்பட ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சிந்தனை கடவுள் நமக்கு வழங்குகிறார். அதில் குறிப்பாக இன்றைக்கு ஒரு விழாவாகிய திரு அவையால் எடுத்து சிறப்பிக்கப்படக்கூடிய அழகான விழா புனித பேதுருவின் தலைமை பீட விழா. ஆங்கிலத்தில் the feast of the chair of Saint Peter என்று நாம் சொல்லலாம். சேர் என்ற வார்த்தை லத்தீனிலிருந்து தான் வருகிறது. கத்தீட்ரா என்ற வார்த்தையிலிருந்து தான் த சேர் என்ற வார்த்தை. அதனால தான் கத்தீட்ரல் பேராலயம் என்று நமக்கு சொல்லப்படுது. ஆகையால் எப்பொழுதும் ஒவ்வொரு பேராலயத்திலும் ஆயர் தான் தலைமை பீடமாக இருப்பார். அவருக்கென்று ஒரு தனி இருக்கை இருக்கும். இதெல்லாம் இன்றைய நாளுடைய விழாவினுடைய பின்னணி தான். கத்தீட்ரல், அங்கு இருக்கக்கூடிய ஆயருடைய இருக்கை. ஆக இன்றைக்கு தலைமை பீட விழா நமக்கு சொல்லக்கூடிய அழகான செய்தி என்ன? இந்த விழா ஏறக்குறைய கிபி 354ஆம் ஆண்டிலிருந்து கொண்டாடப்பட்டு வருகிறது. அப்படி என்றால் நம்முடைய தாய் திரு அவையில் பல நூறு பல ஆயிரம் ஆண்டுகளாக கொண்டாடப்படக்கூடிய இந்த விழாவினுடைய சிறப்பின் தொன்மைதான் என்ன? அன்புக்குள்ளே முதலில் பார்த்தோம் என்றால் புனித ராயப்பருக்கு ஒரு மிகப்பெரிய பொறுப்பை கொடுக்கிறார். ராயப்பர் முதலில் யார்? பேதுரு யார்? இயேசுவை மறுதளித்தவர், அவசர புத்தி, ஹைலி எமோஷனல். ஆக இப்படியாக மீண்டும் மீண்டுமாக விழக்கூடிய பலவீனமுள்ள ஒருவரை திரு அவை, அகில உலக திரு அவைக்கு ஆண்டவர் இயேசு கடவுள் ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவராக எடுத்து இயம்புகிறார் என்றால் ஒரு சற்று ஆச்சரியமாக இருக்கிறது, மெய்ச்சிலித்து பிரமிப்பாக இருக்கிறது. இப்படியும் நாம் யோசிக்கலாம். சாதாரண மனிதர்களை கடவுள் அசாதாரண மனிதர்களாக மாற்றுகிறார். Ordinary person turned into extraordinary person. அதனால தான் ஆங்கிலத்தில் ஒரு ப்ராவர்ப் இருக்கிறது இல்லையா? Saying goes like this: man proposes, God disposes. மனிதன் ஒன்று நினைத்தால் கடவுள் ஒன்று நினைப்பார். கடவுளுடைய கணக்கு என்பது வேறு. The calculation of the mathematical calculation of God is entirely different than the human calculation. ஆகையால் பாருங்கள், ராயப்பரை அவ்வளோ பெரிய மறுதளித்தவரை மிகப்பெரிய அளவுக்கு உயர்த்துகிறார். That's a God's plan. அங்கே தான் ராயப்பரை ஆண்டவர் அருமையாக உயர்த்தார். நாம் கூட சாதாரண மனிதர்கள். அங்கே கடவுளுக்கு நாம் தேவைப்பட்டோம் என்றால் ஆண்டவர் உயர்த்தி கொண்டே இருப்பார். இரண்டாவதாக இன்றைய நாளுடைய நற்செய்தியினுடைய சூட்சுமம் நீங்கள் கவனித்தீர்கள் என்றால் ராயப்பருக்கு ஒரு பெயர் வழங்குகிறார். ராயப்பர் என்பவருடைய பெயர், ஆனால் உன் பெயர் பேதுரு, இந்த பாறையின் மேல் என் திருச்சபையை கட்டும். ஆகையால் இயேசு என்றைக்கு அல்லது கடவுள் என்றைக்கு ஒரு புது பெயரை வழங்குகிறாரோ அப்படி என்றால் அந்த பெயர், அந்த ஆள் கடவுளுக்கு சொந்தம். And he gives a new life, புதிய வாழ்க்கை கொடுக்க. ஃபார் எக்ஸாம்பிள், அப்ராம் என்ற பெயரை அப்ரஹாம் என்று மாற்றுகிறார். ஆக அப்ரஹாம் கடவுளுக்கு சொந்தம், புது வாழ்க்கையை கடவுள் காட்டுகிறார். ஆகவே நம்ம எல்லோரும் அப்படிதான். நம்ம எல்லாம் திருமுழுக்கின் பொழுது பெயர் வைக்கின்றோம். பெயரின் வழியாக நாம் எல்லோரும் கடவுளுக்கு சொந்தம், புது வாழ்வை ஆண்டவர் கொடுத்து கொண்டே இருக்கிறார். So which means Jesus gives a new life to the newness to the Saint Peter. புதிய வழிகளை, புதிய எண்ணங்களை, புதிய நம்பிக்கைகளை, புதிய கீற்றை, புதிய ஒளியை, புதிய ஆசீர்வாதத்தை, ராயப்பருக்கு புதிய பொறுப்பை வழங்கக்கூடிய அழகான நிகழ்வு. அதோடு சேர்த்து அற்புதமாக மந்தையை பேணி வள, பேணி வள என்று ஆடுகளை மெய் என்று அற்புதமாக சொல்கிறார் ராயப்பர். அதன் பிறகு இயேசுடைய இறப்புக்கு பிறகு, இயேசுடைய உயிர்ப்புக்கு பிறகு become like another Christ, மிகப்பெரிய அளவுக்கு உயர்கிறார். எப்படி இயேசுனுடைய ஆடையை தொட்டாலே குணப்படுத்தப்பட்ட, அதுபோல ராயப்பருடைய நிழல் பட்டாலே குணப்படுத்துகின்ற அளவுக்கு ராயப்பரை கடவுள் உயர்த்துகிறார். ஆகவே எப்படி ஆண்டவர் இயேசு ஊனமுற்றவனை பார்த்து எழுந்து நட என்று சொன்னார், அதுபோல ராயப்பர் அங்கு எழுந்து நட என்கிறார். அருமையும் பெருமையும் அதிசயமும் மகிமும் உருவாகிறார். ராயப்பர் அந்த அளவுக்கு மாறுகிறார். சாதாரண மனிதர் மிகப்பெரிய அசாதாரண மனிதராக உருவாகுகிறார். அவருடைய விழா நாளில் ரொம்ப அழகாக தலைமைத்துவ விழா என்றும் சொல்லலாம். It's the feast of the leadership என்று கூட இந்த நாள் விழாவை நாம் சொல்லலாம். நம்முடைய பாப்பரசர் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் அழகான ஒரு சுற்றும இவாஞ்சலியம் கௌத்தியம் என்கின்ற மடலில், அதாவது தமிழில் மகிழ்ச்சி நற்செய்தி, இந்த மடலில் மூன்று வகையான பண்புகளை ஒரு தலைவனுக்கு தேவை. அது நம்முடைய குடும்பத்தில் கூட யோசிக்கலாம். ஒன்று, ஒரு ஆயன், ஒரு தலைவன் என்றால் மந்தைக்கு முன்னே செல்லுதல். ஆக மந்தைகளை ஓட்டிக்கொண்டு முன்னே முன் மாதிரியாக செல்லுதல், தெளிவான பாதையை நோக்கி செல்லுதல். ராயப்பர் செய்தார். தெளிவான பாதையை நோக்கி நம்முடைய கிறிஸ்துவத்தை திரு அவையை வழிநடத்துகிறார். நாம் கூட நம்முடைய குடும்ப வாழ்க்கையில் ஒரு குடும்ப தலைவர், ஒரு பங்கு தந்தை தெளிவான பாதையோடு பங்கை அல்லது குடும்பத்தை நடத்துகின்ற போது, நான் முன்னின்று செல்லுகின்ற போது, நீங்கள் முன்னின்று செல்லுகின்ற போது அந்த குடும்பம் வலுப்பெறுகிறது. ஆக ஒரு நாடு வலுப்பெறுகிறது. முன்னே செல்லுதல். இரண்டாவது, மந்தையோடு இணைந்து செல்லுதல். ஆங்கிலத்தில் அக்கம்பனிமெண்ட் வித் ஷீப்ஸ் என்று சொல்லலாம். இணைந்து செல்லுதல். ஆக நாம் தனித்தனியாக செல்வதல்ல, இணைந்து ஒரு பங்கு தந்தை பங்கு மக்களோடு இணைந்து, பங்கில் உள்ள நீங்கள் குடும்பங்கள், திருமண வாழ்வு, உங்கள் திருமண குடும்ப வாழ்வு, உங்கள் பொறுப்புகள், உங்களுடைய மனைவி பிள்ளைகள் கணவரோடு இணைந்து செல்லக்கூடிய அழகான தன்மை, அது கூட அழகான சிந்தனை. மூன்றாவதாக மந்தைக்கு பின்னே செல்லுதல். பின்னே என்றால் ஊக்கப்படுத்தி கொண்டு, வீக்கான அந்த பலவீனவற்றை ஊக்கப்படுத்திக் கொண்டு, உற்சாகப்படுத்திக் கொண்டு ஒரு தலைவர், ஒரு ஆயன் செல்லுதல். நாம் கூட நம்ம குடும்ப வாழ்க்கையில் பலவீனமுள்ள நம்முடைய குழந்தைகளை, பலவீனமுள்ளவர்களை ஊக்கப்படுத்திக் கொண்டு, உற்சாகப்படுத்திக் கொண்டே செல்லுதல். அதான் பங்கு தந்தையுடைய வேலை. உற்சாகப்படுத்தி ஊக்கமாக மந்தைக்கு முன்னே செல்லுதல், மந்தையோடு இணைந்து செல்லுதல், மந்தைக்கு பின்னே செல்லுதல். இதுதான் ஒரு ஆயன் தலைவருக்குரிய பண்பாக. இப்படிதான் ராயப்பர் ரொம்ப அழகாக முன்னே சென்று, இணைந்து சென்று, பின்னே சென்று அற்புதமான ஒரு தலைமை விழாவை கொண்டாடுகின்ற விழா நாளில் நம்முடைய திருமண குடும்ப வாழ்வில் நல்லதொரு பொறுப்பில், குடும்ப பொறுப்பில் நாமும் வாழ்வோம். ஆக நாம் கூட சாதாரண மனிதர்கள், அசாதாரணமாக கடவுள் உயர்த்தி கொண்டே இருக்கிறார், புது வாழ்வை கொடுத்து கொண்டே இருக்கிற சிந்தனையோடு இயேசுவினுடைய அற்புதமான இந்த நாளில் புனித பேதுருவின் தலைமை பீட விழா, திரு அவையின் மாபெரும் கொண்டாட்ட விழா, பாரம்பரியமிக்க நம்முடைய திரு அவையின் அற்புதமான அருள் ஆசிரியர் புனித பேதுருடைய விழா நாளில் பெறுவோம். கடவுள் நம்ம ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். காணிக்கை பாடல்.